வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுகிறேன். இரண்டு தினங்களுக்கு முன்பு அஹ், தேவர் சமூகத்தை சேர்ந்த பிரசாத் என்ற இளைஞர் அஹ், மேலூர் அஹ், பேருந்து நிலையம் வாசலில் அஹ், சில பட்டியல் சமூக அஹ், சாதி வெறி பிடித்த இளைஞர்களால் படு அடித்து படுகாயமடைந்தார். அவர்கள் தாக்கியதில் அஹ், படுகாயமடைந்து அஹ், அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சேர்க்கப்பட்ட அந்த இளைஞர் இரண்டு நாளில் சிகிச்சை எந்தவித பலனளிக்காதனால் இன்று காலை மரணமடைந்தார். அதாவது எப்படி சொல்கிறது, அந்த சமூகத்தை சேர்ந்த அஹ், அந்த சமூகத்தை குற்றம் சொல்லணுன்றக்காண்டி இதை சொல்லலை. ஏன்னா நாங்கள் கிருஷ்ணசாமி மாதிரி இல்லை. அந்த சமூகத்தில் சில சாதி வெறி பிடித்த மிருகங்களால் அஹ், சாதி பெயரை சொல்லி தாக்கப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டு அதன் விளைவால் அஹ், படுகாயமடைந்த அந்த இளைஞர் இன்று காலை மரணமடைந்த செய்தி மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. இதில் சமூக நீதி என்ற பெயரில் எப்படி அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு சரியான நீதியும் சரியான நிவாரணமும் சரி அரசு வேலையும் பெற்றுத்தரப்படுகிறதோ, அதே போல் அஹ், இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் இரண்டு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கார்களாம். மிச்சம் இதுக்கு முன்னாடி ஒரு கூலிப்படை இருக்கின்றாங்க. அந்த கூலிப்படையில் உள்ள அனைவரும் கைது செய்யப்பட்டு தக்க அஹ், தண்டனை அளிக்கப்பட்டு, அதே மாதிரி இழந்த மா அந்த இளைஞரோட குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் நிதியும் அரசு வேலையும் அரசு வழங்கி, அந்த சாதி என்ற ஒரே காரணத்திற்காக அடித்து படுகொலை செய்யப்பட்டதற்கு நீதியாக இதனை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு கேட்டுக்கொள்கிறேன். அஹ் ஏன்னா சாதிக்கு ஒரு நீதி என்று இல்லாமல் இதுபோல் இப்போ சமீபத்திலே நிறைய பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டோம். என்ன நிவாரணம், என்ன உதவிகள் கிடைக்கப்பட்டது என்று. அதே நிவாரணம் உதவியும் கிடைக்கப்பட்டு ஒரு பக்கம் அந்த இளைஞரை இழந்தது இழந்ததாக இருந்தாலும் நீதியும் இழப்பீடுகளும் எந்த வகையிலையும் அஹ், மற்ற சமூகத்துக்கு அஹ், அதாவது அஹ், வஞ்சிக்காமல் தேவர் சமூகத்துக்கு இந்த இளைஞருக்கு வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமா, அப்பதான் அங்கே அவர் தம்பி இப்போ அங்கே உள்ள உங்களுக்கு சரிதானே?
நான் கா நான் காலையிலே நான் பேட்டி கொடுத்தேன்.
பேட்டி கொடுத்த காலைல பேசினாரண்ணே.
கொடுத்து காலையிலே வந்து இந்த மாதிரி நிதியும் அவங்களுக்கு அரசு வேலையும் வேணும்னு சொல்லி காலையிலேயே அப்போ எனக்கு தகவல் வந்தவொடனே கொடுத்துட்டேன்.
இல்லை, அவங்க சொன்னா சரியா இல்லை வேற எதுவும் நம்ம இது பண்ணணுமா?
இல்லை, ஓகேவான்னு கேட்டேன்.
நாங்கள் மேலூர்ல பண்ணோம் சொன்னாங்க. நாங்கள் madurai யில் இருக்கோம், நீங்கள் ஏதாச்சும் வேணா இது பண்ணணும்.
இல்லை, நான் காலையிலேயே கூப்பிட்டு சிஎம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டுட்டேன். காலைல பேட்டி கொடுத்து சிஎம் எல்லாமே தமிழ்நாடு போலீஸ் எல்லாத்தையுமே டேக் பண்ணி விட்டேன்.
இல்லை, அவ்வளோதான் பண்ண முடியும், நம்மளுக்கு கிடையாது. உங்களுக்கு தான்
காலையிலே ரீச் ஆயிருக்கும்.
கிடையாது, அவ்வளோதான். இது வரைக்கும் அப்படித்தான்.
இல்லை, உங்களுக்கு இந்த கோரிக்கையெல்லாம் ஓகேவா?
நம்ம நிதியை எதிர்பார்க்கறது இல்லை. நீதி தான்.
ரூபா தருவாங்க.
அவங்களுக்குள்ள கலந்து பேசி முடிவு பண்ணிட்டாங்கண்ணே.
இல்லை ஓகேட்டாங்களா?
சரின்ட்டாங்க, அதெல்லாம் சரின்ட்டாங்க.
இல்லை வேலையெல்லாம் ஓகேவா? ம் இப்போ அது அரசு வேலையா எப்படி?
ஆமாம், அரசு வேலை கொடுத்துருங்க.
ஏன்னா நம்ம உறுதி இப்போ உறுதி
நான் இந்த பையன் அங்கே இருந்திருக்காப்புல.
ம் அரசு வேலைன்னு உறுதியாக சொன்னாங்கல்ல.
எல்லாருமே அங்க இருந்துட்டு தான் வந்தோம்.
சொல்லிட்டா சொல்றேன்.
ம் ஏன்னா நம்ம இப்போ இன்னைக்கு போயிடுவோம் கலைஞ்சு, நெடு நாளைக்கு அந்த பிள்ளைகளை வச்சு வளர்க்கணும்.
ஆமா,
அது சுமை வந்து அந்த பெண்ணுக்கு தான். நம்ம நின்று ஒரு நாள் உள்ளாலும் அதை ஒரு பிரயோஜனமாக செஞ்சுட்டு போனாதான் கண்டிப்பான முறையில் அவங்க வாழ்நாளுக்கு நிற்கும்.
ஏன்னா விஷயம் தெரியல வெளியே. இல்லைன்னா நம்ம சமூகத்தில் வந்துருப்பாங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ இப்போ நாங்கள் அங்கே இல்லை, அங்கே வந்து அரசு வேலைன்னு உறுதி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்ம ஏற்றுக்கலாம்.
இல்லைன்னா வெளியே பெருசா இது இல்லை, அது நடந்த இது பண்ணல.
ஏன்னா ஒரு காம்பன்சேஷன் இனிமே வந்து நம்மளுக்கு வந்து அடிதடி வெட்டு கூத்து இல்லாமல் நம்ம வந்து முறைப்படி போடணும். இனி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அழிஞ்சுக்கிட்டே போகுது. அதனால இனிமேல் வந்து இதெல்லாம் முற்றுப்புள்ளியாகும். சாதியக்குள்ளே இது கடைசியாக இருக்கணும். அப்படிதான் நம்ம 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 இளைஞர்களும் தப்பான வழிக்கு போகக்கூடாது, அவங்களும் வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதான் நம்ம வந்து போலீஸ்க்குமே கோரிக்கையாக வைக்கிறோம். இனிமேல் சாதிய படுகொலைகள் ரொம்ப கவனமாக தடுக்கப்படணும். ஏன்னா இது எதிர்காலத்தை ரொம்ப அழிக்குது. அது ரொம்ப நம்ம விஷயங்கள்ல கரெக்டாக இருப்போம். அதே மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயங்கள்ல கரெக்டாக எடுத்துப்போம். அதுதான் நம்மளோட எண்ணமே. அதனால இப்போ இதை நீங்கள் எடுத்துட்டு வரனால நம்ம நீங்கள் ஓகேனா நம்ம பேசி வாங்கிடலாம்.
பேசி வாங்கி
அவ்வளோ இது வரைக்கும் நான் பேசி
ஆமாம், அதே மாதிரி நம்ம ஒரு கோரிக்கையும் வச்சிருவோம். விரைவில் அவங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைக்கணும்.
வேலை கிடைக்கும். ஆமாம்
அவங்க அவங்க வேலைக்கு. ஆமாம், நம்ம ஏன்னா தாமதிக்காமல் அவங்களுக்கு வேலை கிடைச்சாதான் அடுத்த க அவங்களும் மனமாற்றம் வரும்.
ஆமா, குற்றவாளி இந்த நாலு பேர் தான், வேற ஒன்றும் மோட்டிவ் இந்த நாலு பேர் தான்.
இதுல இருந்து இப்போ எத்தனை பேர் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க?
போதும்ல அது. நாலு பேர் நாலு பேர் சிசிடிவி நாலு பேர், மூணு பேர் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் பண்ணல.
மூணு பேர் பண்ணியிருக்காங்க. சரி, அதை நம்ம ப்ரெஷர் கொடுத்துக்குவோம்.
பேசி பண்ணிக்கிறோம். இப்போ இப்போ முடிச்சுட்டு போய் எஸ்பி கூட பார்த்துருவோம்.
ஆ, பார்த்துருவோம்.
பார்த்து நாலு பேர் தான். இப்போ நான் சிசிடிவி கேமரா இது பண்ணிருக்காங்க. சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க போலீஸ்.
சரி.
ஏன்னா இவங்க யாருமே சப்போர்ட் இல்லை, இவங்க யாரும் பார்க்கல, தெரியாது.
யாரும் தெரியாது.
அதனால அவர் அண்ணன் கூட பண்ண அண்ணன்.
ரேணு ர நா ர.